முடிவுக்கு வருமா பாமக பஞ்சாயத்து? அப்படிதான் அரசியல் நோக்கர்களும் சரி, பாமக தொண்டர்களும் எதிர்பார்த்துட்டு வராங்க. எப்போது தனியும் இந்த காடு மாதிரி, எப்போது தனியும் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் பாமக இருக்கான்னு சொல்லலாம். அந்த வகையில் அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கு இடையிலான பிரச்சனை உச்சகட்டமாக அடைஞ்சிருக்கு. அந்த வகையில் தான் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி என் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரெண்டு பேருமே கடிதம் எழுதினாங்க. ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்கன்னா, உங்களை நம்பி தான் இருக்கிறோம், உங்களுக்காக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்புமணியும் சரி ராமதாஸும் சரி தொண்டர்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருந்தாங்க. இதுதான் தொண்டர்கள் வந்து குழப்ப நிலை காரணமாக இருக்காங்க. இவர்கள் இருவரும் இணைவார்களா, பாமக மீண்டும் ஒன்றிணைந்து செயல்படுமா என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தொண்டர்கள் இருந்து வரும் நிலையில தான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. வரும் 20ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்த போறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பங்கேற்பார்களா என்பது ஒரு கேள்வியாக இருந்துள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருவேளை ராமதாஸ் பங்கேற்றால் பாமக ஒன்றுபட்ட பாமகவாக இருக்கும். அன்புமணியும் ராமதாஸும் ஒன்றிணைந்து செயல்படுவார்கள் என்று தெரிவிக்கலாம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராமதாஸ் அவர்கள் பங்கேற்க மாட்டார் என்று தெரிகிறது. இது குறித்து ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது, அன்புமணி நடத்தும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்க மாட்டேன் என்று ஒரு வரியில் ஒன்று சொல்லிவிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை. எனவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் பங்கேற்க மாட்டார் என்று தெரிகிறது. எனவே பாமகவில் மீண்டும் ஒரு சர்ச்சையான சூழ்நிலை உருவாகி இருப்பதை தவிர்க்க முடியவில்லை.